இன்னைக்கு லஞ்சம் கொடுக்கறத பற்றி பேச போகிறோம். இப்போ இது சர்வசாதாரணமாயிடுச்சு. எந்த ஒரு காரியம் பண்ணாலும் லஞ்சம் இல்லாமல் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
லஞ்சம்.
ஆனால் வாழ்க்கையில் வந்து மறைவாக லஞ்சம் கொடுத்து ஒரு நல்லது செய்கிறதுன்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ம். ம்.
ரீசெண்டாக இந்த கதையை படித்தேன் நான்.
ம்.
ஒரு சிறுகதை. ஒருத்தர் என்ன பண்ணுறார், ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காரு. ஒரு கிராமப்புறம். நடந்து வரும்போது இந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டில் ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருந்தது, சின்ன நோட்டீஸ்.
ஒட்டியிருக்காங்களா? ஆ.
கிட்டக்க போய் பார்க்குறாரு. பார்த்தா என்னுடைய 50 ரூபா காணா போயிடுச்சு, யாருக்கிட்டையாவது இது கிடச்சிதுன்னா இந்த அட்ரஸ் கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அட்ரஸ் எழுதியிருந்தது. இவர் அந்த அட்ரஸை தேடிட்டு போய் அங்கே போனால் ஒரு வயசான கிழவி, ஒரு குடிசை, சௌகரியம் ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. போய் கதவை தட்டினாரு, வெளியே வந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் நோட்டீஸை பார்த்தேன் நான், உங்கள் ரூபா தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, எனக்கு கிடச்சிருச்சு, இந்தாங்க இந்த 50 ரூபான்னு அவருடைய 50 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டார்.
ம். ம்.
இந்த அம்மா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏம்மா அழுவுறீங்கன்னு கேட்டார். இல்லை, இந்த வாரம் இந்த நோட்டீஸ் அங்கே யார் ஒட்டினான்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒட்டினதுலேருந்து இந்த வாரம் பூரா எனக்கு டெய்லி கிட்டத்தட்ட 200 ரூபா 300 ரூபா வந்து யாராவது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, 50 50 ரூபாயா வந்துட்டுருக்கு எனக்கு அப்படின்னாராம். அந்த அம்மா சொல்லிச்சு. சரி, ஓகே, நல்லது பண்ணிட்டோம் அப்படி திருப்பி போனார் அவருடைய வேலையை பார்க்க. அந்த வழியாக தான் திரும்பி போகணும். திரும்பி போகும்போது அங்கே இன்னொருத்தர் வந்தாராம் அப்படியே தேடிட்டு. என்ன இப்படி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இல்லை இந்த நோட்டீஸை பார்த்தேன், அவங்களுடைய ரூபாய் எனக்கு கிடச்சிருச்சு, நான் கொண்டு போய் கொடுக்கணுன்னாராம்.
இந்த அட்ரஸ். <laughs> ம்.
அதாவது ஒரு நல்லது செய்கிறதுக்காக ஒரு பொய் சொல்லி அது வந்து அவங்களுக்கு நன்மை செய்கிறது வந்து எவ்வளோ நல்லது.
நன்மை செய்றது வந்து. ஆமா.
அதுலேயும் நான் பலன்கள் உண்டு. ஆமாம், அதை வந்து நம்ம ஷேர் பண்ணுறாங்க.
ஓகே. அதே மாதிரி நம்ம பெரிய தலைவர் காமராஜர் அவரும் லஞ்சம் வாங்கியிருக்காருன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்ல?
ஆச்சரியம்தான், ஆச்சரியம்தான்.
ஓகே. இது வந்து மொனைந்துபட்டின்னு ஒரு ஊர். அங்க வந்து ஒருத்தர் ரத்னா, பார்வதி அப்படின்னு 2 தியேட்டர், சினிமா தியேட்டர் கட்டுறதுக்கு லைசென்ஸ் வேணும். அதுக்கு காமராஜ் கிட்ட வந்தாரு. காமராஜ் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு என்ன சொன்னாரு, "கொஞ்சம் செலவாகுமே" அப்படின்னாரு. இவருக்கு கொஞ்சம் இதுவா இருந்தது. என்னடா காமராஜ் என்ன செலவாகும்னு சொல்றாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, "பரவாயில்லங்க, நீங்க என்னன்னா சொல்லுங்க" அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து இவர் சொன்னாரு, மொனைந்துபட்டியில பள்ளிக்கூடம் இல்ல. அதே மாரி பக்கத்துல நாங்குநேரின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கேயும் பள்ளிக்கூடம் இல்ல.
பள்ளிக்கூடம் இல்ல.
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, 2 பள்ளிக்கூடம் கட்டிட்டு என்கிட்ட வாங்க. நான் வந்து உங்களுக்கு லைசென்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அது ரொம்ப நல்ல விதமான ஒரு லஞ்சம் தான்.
ஆமா. அவரு போய் கட்டிட்டு, அதுவும் ஒரு மாரி லஞ்சம் தான்.
ம், ம். ஆமா.
ஆனா அ
அதில வந்து கடைசியில பயன், அதாவது சொந்தத்துக்கு பயன் இல்லாம, மத்தவங்களுக்கு செய்றதுக்காக கொஞ்சம் பணம் வாங்குனா அதில தப்பு இல்லையோ?
பணம் ஓகே.
ஆ, ரைட்.
அப்போ வந்து அப்போ 1951ன்னு நெனைக்கிறேன். அப்போ வந்து இருந்த பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுல 16,000. அதுக்கப்புறம் அவரோட ஆட்சியில 30,000 அது மாறிப்போச்சு.
கரெக்ட்டு தான். அவர் தான் ஆமா இண்டஸ்ட்ரிக்கும் சரி, பள்ளிக்கூடத்துக்கும் சரி, ஊன்றுகோலா இருந்து, தூக்கமா இருந்து நெறைய பண்ணியிருக்காரு அவரு.
அ
சரி, அது மாரி பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் இப்ப வேணும். கஷ்டம் ஆனா. ம்.
என்ன பண்றது? ஓகே.
சரி. சாப்பாடு எதுவும் இருக்கா இன்னைக்கு? டிஃபன் எதுவும்?
என்ன டிஃபன் உங்களுக்கு இன்னைக்கு என்ன குடுக்கலாம் உங்களுக்கு? ஆ நெய்யுருண்டை நெய்யுருண்டை வேணுமா?
எனக்கு குடுக்கறத விட அதான் இப்ப ஃபேமஸ் ஆயிடுச்சே.
அ
இப்ப நம்ம கிளாஸ்மேட்லாம் மீட் மீட் பண்ணும்போது நெய் உருண்டைக்காக கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
மேகி வரும் முன்னே நெய் உருண்டை வரும்னு சொல்லிட்டான்ல ஒருத்தன்.
பின்னே.
ஆமா. ஆ.
ஓகே. உங்களுக்கு வேணும்னா ஒண்ணு வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆ.
அது சீக்ரெட் ஒருத்தர் சொல்ல வேணாம். எப்படி பண்றோன்ட்டு.
ஆமா. ஓகே.
ஆ, அது குடுத்துக்கிட்டே இருக்கலாம். நெறைய நெய் உருண்டை வருஷா வருஷம் குடுத்துட்டு இருக்கலாம்.
குடுத்துட்டே இரு. ஓ ஓகே.
இருக்கிற மட்டும் குடுக்கலாம். ஓகே.
இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாள கொண்டாடுதுகளோ, திருமண நாள கொண்டாடுதுகளோ, உங்க வீட்ல ஏதாவது விசேஷமா நடக்குதோ, எல்லாம் நல்லபடியா இருக்கணும் நீங்க எல்லாம். அதெல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நாங்க 2 பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாம இருப்போம். மனசளவுல காயப்பட்டிருப்போம். தனிமையில வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும், பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கறது கஷ்டம். ஏன்னா நாங்க வந்து இங்கிலாந்து போறோம். ஆன் கிட்ட போறோம். அதனால ஒரு 6 வாரத்துக்கு வந்து இந்த தமிழ் பேச்சு அது நடக்கிறது கஷ்டம். ஏன்னா அங்கே போனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வசதி, ரெக்கார்டிங் வசதிகள்லாம் இருக்காது. அதனால் போயிட்டு வந்தவுடனே இதை கண்டினியூ பண்ணுறோம். ஓகே.
Okay. Thank you.